கடகராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மனநிலை இந்த மாதம் ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனான இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. மூன்றாம் அதிபதி உங்கள் ராசிலேயே உட்கார்ந்து பரிவர்த்தனை. அப்போது நிச்சயமாக உங்கள் மனம் மாறும். அதாவது மனதில் குழப்பங்கள் இருந்து கொண்டிருந்தது அல்லவா, இப்போ ஸ்டெபிலிட்டி இருக்கும். தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் உருவாக்கும். எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். கடந்த 2.5 வருடங்களாக மனம் சார்ந்த விஷயத்தில் தொழில், வேலை, வியாபாரம், உறவுகள், ஸோ இந்த மாதிரி அனைத்து விஷயத்திலும் சில தடைகளையும் சில பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு இந்த ஜூலை மாதம் முதல் புதிய வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு புதிய ரோடு, அதாவது ஒரு பாதை உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்குது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன்னா எட்டாம் அதிபதி அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் 2.5 வருடங்களாக எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பல்வேறு கோணத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை கொடுத்திருந்தது. ஆனால் இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் போயிருந்தாலும் இன்னும் எனக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்கலை என்கின்ற ஆதங்கப்படக்கூடிய கடகராசி அன்பர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி என்று சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அப்போ இந்த கடகத்துக்கு ஆகாதவன் ஆக இருக்கக்கூடிய சனி வக்ர நிலையை அடைய போகிறார். வக்ரம் என்பது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கு ஒரு வலியையும் ஒரு வேதனையும் ஒரு துக்கத்தையும் ஒரு துயரத்தையும் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த அந்த சனி பகவான் இப்போ நல்லது செய்ய ஆரம்பிக்கிறது, பாக்கியத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சனி என்பது ஒரு ஸ்லோ, ஒரு வலியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. இப்போ அந்த வலியின் மூலமாக நல்லவைகள், நல்ல பாக்கியங்கள் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயம், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா சில மாதங்களாகவே, ஒரு 2-3 மாதங்களாகவே நீச்சத்தன்மையில் இருந்தார். நீச்சம் என்பது தியானத்தில் இருப்பதைப் போல, ஒரு தொழிலில் ஒரு பெரிய ஏற்றமும் இல்லாமல், பெரிய வளர்ச்சி இல்லாமல் ஏதோ போய்கொண்டிருக்கிறது, ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது, அப்படியே ஒரு ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது, அப்படியே ஸ்டாக்கில் இருக்குது, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அத்துணை கடகத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போது ஸ்பீடாக போகுதுன்னு அர்த்தம். சனியும் பார்த்தீங்கன்னா வக்ர நிலை அடைகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ என்ன, இந்த மாதம் முயற்சிகள் பலிதமாகும், தேங்கிக் கொண்டிருந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சுறுசுறுப்பு கிடைக்கும். மந்த தன்மையில் இருந்த உங்களுக்கு இப்போ சுறுசுறுப்பாக செயல்படணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். புதிய புதிய அந்த அந்த 2.5 வருஷமா நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்குல்ல, அந்த அனுபவத்தின் வாயிலாக புதிய ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானையே வகுப்பீங்க. ஏன்னா புதன் லக்னத்தில் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அறிவு கிரகம், புத்திசாலித்தனமிக்க அந்த கிரகமான அந்த புதன் உங்க ராசியிலேயே உங்க தலைமையிலேயே இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்து வெற்றி பெறக்கூடிய தன்மை, லாபத்தை அடையக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, தனவரவு கிடைக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். பணம் என்பது இந்த மாதம் பண புழக்கம் என்பது அதிகமாக இருக்கும். 10க்குரியவன் 2ல் இருக்கார் அல்லவா, 11ஆம் அதிபதி லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்ப லாபாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கு, 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சூரியனும் உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்திருக்கார். சூரியனுங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடியவன், அந்த குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன். அந்த சூரியன் உங்கள் மண்டை மேலேயே உங்கள் ராசிலேயே வந்து உட்காரும்போது நிச்சயமாக தனம் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை கிரகம், தன்னம்பிக்கை கிடைக்கும், ஒளி கிடைக்கும். சூரியனுங்கிறது வெளிச்சம். இதுவரைக்கும் இருட்டில் இருந்தவர்களுக்கு இப்போ வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கடகத்துக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம். அதே சமயத்தில் 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலம் வலிமையா இருக்கார். சுகத்தை அடையக்கூடிய தன்மை இந்த ஜூலை மாதம் உண்டு கடகத்துக்கு. அதாவது ஒரு சுகம் இல்லை, ஒரு ஹெல்த்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தாய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள், இப்படி பிரச்சனைகளோட அந்த சுகத்தில் வீட்டில் கூட ஒரு நிம்மதியாக இருக்க முடியல. பேசாம வீட்டை விட்டு வெளியில் எங்கேயாவது போயிடலாமா, ஒரு வனவாசத்துக்கு போயிடலாமா இப்படி நினைத்து கொண்டிருந்த கடகராசி என்பவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மை, வீட்டில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை, வீட்டில் ஒரு சுப காரியங்களை செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள், வீட்டை ஒரு சிலர் வீட்டே இல்லை, இதுவரைக்கும் வீடே அமையல, இதுவரைக்கும் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம், அந்த வாடகை வீட்டில் இருந்து கொடுத்த பணத்தை வச்சிருந்தாலே இப்போ ஒரு சொந்த வீடு வாங்கியிருக்கலாம். ஸோ இப்படி எல்லாம் என்ன ஓட்டங்களை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு பேசாமல் ஒரு சொந்த வீடு வாங்கி விடலாம் என்கின்ற எண்ண உணர்வை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த ஜூலை மாதம். அப்போ வீட்டை ஆல்டர் பண்ணுவதற்கு உகந்ததாக இருக்கும். வீடு வாங்குவதற்கும் அல்லது வாகனங்கள் வாங்குவதற்கும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கும் ஒரு உகந்த காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் அமைய இருக்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஒரே ஒரு விஷயந்தான், இந்த கடன் விஷயந்தான். கடன் என்பது இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்போ கடன் என்கின்ற தன்மை ஏதோ ஒரு வகையில் ஒன்றும் கடனை அடைக்கிற பற்றியான முயற்சிகள் அல்லது கடனை வாங்குவதை பற்றிய எண்ண ஓட்டங்கள், இப்படி ஏதாவது ஒன்று கடனை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு பகை, நிறைய எதிர்ப்பு பகையை சம்பாதித்திருப்பீங்க, எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க, தொல்லைகள் இருக்கும். அந்த தொல்லைகளுக்கெல்லாம் இனங்கண்டு கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை. யார் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள், கூட இருந்தே நமக்கு தொல்லை, கூட இருந்தே குளிப்பறித்து கொண்டு என்கின்றவர்கள் எல்லாம் அடையாளம் காணக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக அமையும். ஆறாம் அதிபதி வலுப்பெறுகிறது. ஆறு அப்படின்னா அங்கே மறைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் வேலை. அப்போ வேலை இல்லாத இந்த கடகத்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார், அட்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நிறைய பேர் 12ஆம் இடத்துல பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ நிறைய பேர் 12ங்கிறது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் 12. ஸோ அந்த இடத்தில் அந்த குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அல்லது வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும், ஒரு இடமாற்றம் நடக்கணும். ஸோ இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் இருக்கக்கூடிய கடகத்துக்கு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக அமையும். சனி பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்திலிருந்து கெடுத்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்போ வக்ரம் அடையும் போது நிச்சயமா ஒரு நல்ல பாக்கியத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன பாக்கியத்துக்காக உங்களுடைய ஆழ்மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அந்த பாக்கியத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகள் பலிதமாகும். ஒரு அரசாங்க வேலைக்காக, ஒரு எக்ஸாமுக்காக நிறைய ப்ரிப்பரேஷன் எடுத்தோம், நிறைய எக்ஸாம் எழுதணும், கொஞ்சம் ஒரு மார்க்கில் போச்சு, அரை மார்க்கில் போச்சுன்னு நினைக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த ஜூலையிலிருந்து கண்டிப்பாக அரசு வேலையை அடைந்தே தீர்வேன், அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணியே தீர்வேன் என்கின்ற அந்த மன உறுதியை கொடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா லாபாதிபதி வெற்றி, லாபம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் பலமாகி இருக்கிறது, வலிமையோடு இருக்கிறது. அதனால ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, அந்த மன உறுதியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு நீங்கள் எங்கே வெளியில் போனாலும் சரி, டெய்லியும் அந்த கேது பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த கேதுவுக்குரிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய விநாயகர் வழிபாட்டு வழிபடுவது இந்த கடகத்துக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை உருவாக்கி கொடுக்கும். இப்ப சொன்னது ஒரு பொது பலன், ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது? திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நிறைய வரன் பார்த்துட்டே இருக்கிறோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்மளுடைய விதியில் அமைந்திருக்கு? அப்போ எதை எடுத்து படித்தால், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில், அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.